வணக்கம் நண்பர்களே. தமிழ்சினிமா பாடல் ஒன்றின் வரியில் பூபூக்கும் ஓசை அதைகேட்கத்தான் ஆசை என வரும். பூபூக்கும் ஓசையை கூட நாம் கேட்டுவிடலாம். ஆனால் மர்மம் நிறைந்த பிரபஞ்சத்தின் ஓசையை நாம் கேட்க முடியுமா? கேட்க முடியும். வாயேஜர் விண்கலம் பிரபஞ்சத்தின் ஓசையை அனுப்பியுள்ளது. பிரபஞ்சத்தின் ஓசையை கேட்பதற்கு முன்னால் வாயேஜர் விண்கலங்கள் பற்றி சில தகவல்களை பார்க்கலாம். 1977ஆம் ஆண்டு வாயேஜர்-1, 2 விண்கலங்கள் அடுத்தடுத்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. கிட்டத்தட்ட 46 ஆண்டுகளுக்கு முன் அனுப்பப்பட்ட விண்கலங்கள் தற்போது மர்மமான பிரபஞ்சத்தில் பயணித்து வருகிறது. பிரபஞ்சத்தை நோக்கிய தனது பயணத்தில் வியாழன், சனி, யூரேனஸ், நெப்டியூன் கோள்களை ஆய்வு செய்து பல்வேறு தகவல்களை அனுப்பியது. சூரிய மண்டலத்தின் எல்லையில் உள்ள யூரேனஸ், நெப்டியூனை ஆய்வு செய்த முதல் விண்கலங்கள் வாயேஜர் மட்டுமே. வியாழன் கிரகத்தின் எண்ணற்ற நிலாக்கள், சனி கோளின் வளையங்கள், அதேபோல முதல் முறையாக யூரேனஸ், நெப்டியூன் கோள்களுடைய படங்கள், வீடியோக்களை அனுப்பி ஆச்சரியப்படுத்தியது வாயேஜர் விண்கலங்கள். வாயேஜர் விண்கலங்கள் தற்போது பூமியில் இருந்து 2000 கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் பயணம் செய்து வருகிறது. நட்சத்திரங்களுக்கு இடையே மணிக்கு 55,346 கிலோமீட்டர் வேகத்தில் எல்லையற்ற பிரபஞ்சத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு பூமியின் தொடர்பை தாண்டி முடிவில்லாத தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்சம் மர்மம் நிறைந்தது. கேலக்சிகள், புதிய நட்சத்திரங்கள், வெடித்து சிதறும் நட்சத்திரங்கள், கருந்துளைகள் நிறைந்தது இந்த பிரபஞ்சம். தற்போது பிரபஞ்சத்தின் ஓசையை கேளுங்கள். 2013ஆம் ஆண்டு சூரிய மண்டலத்தின் எல்லையை கடந்து பிரபஞ்ச வெளியில் தனது பயணத்தை துவங்கிய நேரத்தில் வாயேஜர்-1 விண்கலம் அதில் உள்ள பிளாஸ்மா வேவ் என்ற கருவி மூலம் பிரபஞ்சத்தின் ஓசையை பதிவு செய்துள்ளது. அதைத்தான் நீங்கள் தற்போது கேட்டீர்கள். நன்றி. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம்.